கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 66:19. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். Psalm 66 verse 19. Truly God has listened. He has attended to the voice of my prayer. அன்பான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் சகரியா எலிசபெத் தம்பதிகளை குறித்து எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் சரியாய் நடந்து வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு குழந்தை இல்லை. ஆசாரிய முறைமையின்படி ஆசாரிய ஊழியம் செய்ய சென்றபோது சகரியாவின் அருகே கேப்ரியேல் தேவதூதன் வந்து நின்றார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அதற்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று கேப்ரியேல் தூதன் சொன்னார். சகரியா நம்பாதபடியினாலே ஊமையானார். தகுந்த காலத்திலே கர்த்தர் சகரியா எலிசபெத் தம்பதிகளை ஆசீர்வதித்து யோவான் என்ற ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். சகரியா எலிசபெத் தம்பதிகளின் ஜெபம் கேட்கப்பட்டது. கர்த்தர் யோவான் என்ற மிகப்பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். இன்று உங்களுடைய என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராய் காணப்படுகிறார். ஆம், மெய்யாய் தேவன் நமது ஜெபத்தை கேட்டார். நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அடிக்கடி நடக்கிற விமான விபத்துகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, பணம் படைத்த மக்கள் அடிக்கடி பிரயாணம் செய்கிற விமானங்களுக்காக நன்றி. விமான விபத்துகள் நடவாமல் தேவனே கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தும். ஆண்டவரே, பயணம் செய்கிற மக்களுக்கு போதுமான பாதுகாப்பை தேவனாகிய கர்த்தர் நீர் தந்து அவர்களை நீர் காத்துக்கொள்ள வேணுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, விமானத்தில் யதார்த்தமாய் நடக்கிற திடீரென நடக்கிற கோளாறுகளுக்காக ஜெபிக்கிறோம். அவை சரி செய்யப்படவும் மக்களின் உயிர்கள் கிருபையாய் காப்பாற்றப்படவும் தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆகாய மண்டலங்களிலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற பிசாசுடைய வல்லமைகள் கட்டப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிசாசின் சகல வேதனைகளுக்கு தேவனே மக்களை நீர் விலக்கி ரட்சிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. ஆமாண்டவரே, விமானத்தில் பயணம் செய்கிற மக்களுக்கு பாதுகாப்பை தந்தமைக்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டு மிகப்பெரிய அற்புதத்தை நீர் செய்கிற தயவிற்காக நன்றி. நாங்கள் முழு மனதோடு விசுவாசிக்கிறோம். ஆமென். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.